Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை முழுமையாக பார்ப்பதற்கு முன்னதாக நேற்றைய தினம் தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்களில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை தொடங்கியிருக்கு. அதே போல தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியிருக்கு. அதனுடன் இணைந்து வெப்பமண்டல காற்று குவிதலும் ஆந்திர பகுதியின் அட்சரேகையில் நீடித்து வருகிறது. இதன் விளைவாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற ஒரு சாதகமான வானிலை அமைப்பின் காரணமாகவும் கடல் சார்ந்த அலைவின் வருகையின் காரணமாகவும் ராஸ்பி அலைவின் வலை ராஸ்பி அலைவின் வருகை தற்போது இந்திய பெருங்கடல் பகுதியின் கிழக்கு பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. இது போன்ற சாதகமான வானிலை மாற்றங்கள் காரணமாக தமிழகத்தில் நிலவி வந்த அதீத வெப்பநிலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக குறைய தொடங்கும். அதே போல மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்தில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையின் தாக்கமும் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்கள் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் என பரவலாக வெப்பச்சலன இடிமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்கள் இரவு, நள்ளிரவு, அதிகாலை, முற்பகல் வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள். பிற மாவட்டங்களில் மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்தில் இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டங்கள், அதாவது உட்புற தமிழகம் மேற்கு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடிமழை பதிவாகும். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் இரு இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய தேதிகள் எல்லாம் மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு குறையும். அடுத்த நான்கு ஐந்து நாட்கள் இரவு நேர மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய செப்டம்பர் மாதம் அந்த புரட்டாசி மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு வாரங்களுக்கு தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து விரிவான அறிக்கைகள் அடுத்தடுத்து வெளியிடப்படும். நன்றி.